எம்சி பாய்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நம்ம வந்து கிட்டத்தட்ட வீடியோ போட்டு ஒரு 1.5 மாதத்துக்கு மேலே ஆகுது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்மளால் வந்து கண்டினியூவாக வீடியோ போட முடியல 1.5 மாதமாக. ஏன்னா வந்து கடமை ஒரு பக்கம், வேலை ஒரு பக்கம் வந்து அழைச்சிருச்சு. ஸோ அது என்ன காரணம்னு நான் உங்களுக்கு வந்து அடுத்த ஷார்ட் வீடியோவில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இன்றைக்கி நம்ம வந்து என்ன பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து மொட்டை மாடியில் டென்ட்டு செட் பண்ணி கேம்ப் பண்ண போகிறோம். வாங்க இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நம்ம வந்து 597 சப்ஸ்கிரைபர் இருக்கோம். கூடிய சீக்கிரம் 600 அப்புறம் வந்து 1000 1K போட போகிறோம். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வந்து நம்ம வந்து மொட்டை மாடியில் எப்படி கேம்ப் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறேன், வாங்க போகலாம். ராமேஸ்வரம் ரைடுக்காக எடுத்துகிட்டு போனது கடைசியாக. வாங்க நம்ம ரைடிங் பேக்கையும் எடுத்துக்கலாம், அண்டு நம்ம டென்ட்டு ரெண்டுத்தையும் எடுத்துகிட்டு போகலாம். மணி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ வந்து ஒரு 5:30 மணி ஆகிடுச்சி. பாருங்க, சன்னை வந்து அந்த பக்கம் இருக்குது. இங்கே தான் வந்து நம்ம டென்ட்டு போட போகிறோம். வாங்க, நம்மள்ட்ட டென்ட் இருக்குது, வாங்க அசம்பிள் பண்ணலாம். இந்த தார்ப்பாயை கீழே போட்டு அது மேலே வந்து நம்ம டென்ட்டு போட்டுக்கலாம். அப்போ தான் வந்து நம்ம டென்ட்டுக்கு ஒன்றும் ஆகாது. நம்ம வந்து கேம்பிங்க்கு தேவையான டென்ட்டு அப்புறம் வந்து தார் ஷீட்டு ரெண்டுத்தையும் எடுத்து வந்து வச்சுட்டோம். வாங்க இப்போ வந்து ஏதாவது ஒரு பக்கத்தில் வந்து நம்ம டென்ட்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் சின்ன சின்ன சுருக்கங்கள்லாம் இருக்குது, அது வந்து காற்றுல அப்படியே அமுங்குது. ஸோ நம்மள்ட்ட இழுத்து கட்டுறதுக்கு இங்கே வந்து கிராஸ் இல்லை. புல்லுன்னா நம்ம வந்து அந்த குக்கியை வச்சு நம்ம சொருவிடலாம். மொட்டை மாடின்றனால ஒன்றும் பண்ண முடியாது. வாங்க இப்போ வந்து உள்ளே போய் பார்க்கலாம். பாருங்கள், 2 பேர் தங்குற அளவுக்கு தாராளமாக நம்மளுக்கு இடம் இருக்குது.
ஓகே, இப்போ நம்ம வந்து டென்ட்டுக்குள்ளே வந்தாச்சு. பாருங்கள், நம்மளுக்கு எல்லாமே இருக்குது. வாங்க, இதில் பெட்ஷீட் போட்டு நல்லா ரெடி பண்ணோம். வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து டென்ட்டு செட் பண்ணியாச்சு. பாருங்க, 2 பில்லோ நல்லா தாராளமாக 2 பேர் தங்குற அளவுக்கு இடம் ரெடி பண்ணியாச்சு. வாங்க வந்து டீயை போட்டு சாப்பிட்லாம். ஓகே, நம்ம அடுப்பு ரெடியாக எடுத்து வச்சாச்சு. சிலிண்டர் வாங்கினேன், அது இன்னும் பிரிக்கலை. வாங்க இதை அன்பாக்சிங் பண்ணும். ஓகே, நம்ம 4 can order போட்டோம், 4 கேன் வந்துருக்கு. எத்தனை பேக்கிங். நம்ம கேஸ் சிலிண்டர் ரெடி ஆகிடுச்சு. இது வெரி சிம்பிள். இப்படி மாட்டி அப்படியே ஒரு லெஃப்டில் ஒரு திருப்பு, அதான். இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ரெடி ஆகிடுச்சு. வாங்க இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம பாலை தூக்கி மேலே வச்சிடலாம்.
ப்ரோ ப்ரோ 9 8 ப்ரோ 9.
நம்ம கேம்பிங் ஸ்டவ்வில் வந்து நம்ம ஃபைனலாக டீ போட்டு முடிச்சாச்சு. வாங்க இதை குடிச்சிட்டு அப்படியே ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் வந்து நம்ம குக்கிங் ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த குளிருக்கு டீ வந்து சூப்பராக வேறு லெவலில் இருக்குது. நைட்டு இங்கேயே ஸ்டே பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து மொட்டை மாடியில் நம்மளே டென்ட்டு செட் பண்ணி படுத்துருக்கோம். கிட்டத்தட்ட பனிக்கும் அதுக்கும் நல்லா கூலிங்காக வேறு லெவலில் இருக்குது. நைட்டு இங்கே தான் ஸ்டே பண்ண போகிறேன். அது வேலைக்கு போயிட்டு வரோம், வீட்டில் இருக்கோம், வேலைக்கு போகிறோம், வீட்டில் இருக்கோம். மற்றபடி நம்மளுக்கு பிடிச்ச விஷயத்த நம்ம வந்து என்றைக்குமே பண்ண முடியல. ஸோ இன்றைக்கி பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து எனக்கு பிடிச்சது ரொம்ப நாளாக வந்து டென்ட்டு போடணுன்னு ஆசை. ஸோ வெளில போகிறதுக்கு பதிலாக வீட்டிலே பெஸ்ட்டு போட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு போட்டேன். இதோ நான் படுத்திருக்கேன், ஃபுல்லாக செட்டில் ஆகிட்டேன். வாங்க இப்போ வந்து நம்ம சமைச்சு சாப்பிட்டு அப்படியே ஒரு தூக்கத்தை போடும். ஸோ இன்றைக்கி நைட்டு டின்னர் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து மேகி தான் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. வாங்க குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணலாம். பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ நம்ம நெய்பர் பக்கத்து வீட்டு பையன் இருக்காப்புல. என்ன சமைக்க ஆரம்பிக்கலாமா?
சமைக்க ஆரம்பிக்கலாம்.
வந்து நம்ம ஆயிலை ஊற்றிக்கலாம்.
ஆனியன் நல்லா வதக்கி அதுக்கப்புறம் நம்ம வந்து நூடுல்ஸ் போட்டு பண்ணால் இன்னும் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ஆனியன் நல்லா பாயில் ஆகட்டும். இப்போ வந்து ஆனியன் வந்து நம்மளுக்கு 50% பாயில் ஆகிடுச்சி. வாங்க இதில் வந்து நம்ம டொமேட்டோ ஆட் பண்ணிக்குவோம். ஒரே ஒரு டொமேட்டோ தான், சும்மா ஃப்ளேவருக்காக ஆட் பண்ணுறேன். டொமேட்டோ ஆனியன் ஃபுல்லாக பாயில் ஆகிடுச்சி. நம்ம வந்து இப்போ நம்ம மசாலாவை போட்டுக்கலாம், மேகி மசாலாவை. நம்ம வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். வாங்க இப்போ வந்து நம்ம இந்த வாட்டர் பாயில் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். தம்பி என்ன பண்ணுறீங்க?
கிண்டிக்கிட்டு இருக்கேண்ணே.
உப்புமாவா?
இல்லைண்ணே.
உப்புமா ஆகிட போகுது. வீடியோ எடுத்துகிட்டே இருந்ததில் நம்ம வந்து ஃபோனை சார்ஜ் போட மறந்தாச்சு பாருங்கள். அதனால் இப்போ வந்து நம்ம லேப்டாப்பில் சார்ஜ் போட்டுக்கிட்டே அந்த பக்கம் லைட்டு கனெக்ட் பண்ணியாச்சு. அது வந்து நம்ம தம்பி தான் இப்போ வந்து பிடிச்சிட்ருக்காரு. Thank you. இந்த இடத்துல நான் அவருக்கு வந்து சொல்லிக்கிறேன் thanks. வந்து தண்ணி சூடாகிடுச்சு. வாங்க கொஞ்சம் ஃப்ளேமை நம்ம வந்து கொஞ்சம் அதிகப்படுத்திக்கலாம். ஓகே, இப்போ வந்து தண்ணி கொதிச்சிடுச்சு. வாங்க வந்து நம்ம நூடுல்ஸை போடலாம். 50% நல்லா பாயில் ஆகிடுச்சு. வாங்க இப்போ வந்து நம்ம மேஜிக் மசாலாவை இன்னும் கொஞ்சம் போடும். நல்லா கிண்டுப்பா. ஓகே, இப்போ வந்து நம்ம நூடுல்ஸ் ரெடி ஆகிடுச்சு. நம்ம வந்து இப்படியே இதை மூடி இறக்கி வச்சிடலாம். அடுத்த பேன். இப்போ அடுத்து வந்து நம்ம ஃபுல் ஃபைல் பண்ண போகிறோம். ஏன்னா வளர்கிற பிள்ளை லைட்லாம் வேறு பிடிச்சிட்ருக்கான் நம்மளுக்காக.
Hi friends.
அதனால் அவனுக்கு கம்பல்சரியாக நைட்டு முட்டை பேனில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்குவோம்.
நூடுல்ஸ் ரெடி ஆகிடுச்சி. இப்போ அங்கே பக்கம் ஃபுல் ஃபைல் ரெடி ஆகிடுச்சி. தம்பி ரெடியா?
ரெடிண்ணே.
சரி ஓகே, சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா ரொம்ப டயர்டாயிடுச்சு. தம்பி மார்னிங் ஸ்கூலுக்கு போகணும்ல?
பொண்ணு கண்டிப்பாக பொண்ணு.
ஸ்கூல் போகணும், நம்ம வேலைக்கு போகணும். நாங்கள் பார்த்துக்கலாம். நல்லா ஆவி பறக்க இருக்குது. ஃபுல்லாக பனி தான் பெய்யுது நைட்டு ஃபுல்லாக. மணி வந்து 10 மணி ஆகிடுச்சு. ஸோ பனியில் சூடாக நூடுல்ஸ் சூப்பர். தம்பி நீயும் சாப்பிடு.
சூப்பராக இருக்குண்ணே.
எப்படி உண்மையிலேவா?
நிஜமாக சூப்பராக இருக்குண்ணே.
ஓகே, தண்ணி எடுத்து வச்சுப்போம். மெயினாக அதுதான். வந்து மொட்டை மாடியில் கேம்பிங் ஸ்டவ் வச்சு நம்ம சமைச்சு சாப்பிட்டு முடிச்சாச்சு. வாங்க இப்போ வந்து அடுத்தது நம்ம ரெஸ்ட் எடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you MC boys. இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.